நடக்காத காரியம் முடியாத காரியன்றதை காட்டியும் இன்னைக்கு எவ்வளோ பேர் இந்தியா ஃபுல்லாக அம்பாளுக்கு வராங்க.
சரிங்க.
ஒரு செய்வனையாக செஞ்சுருக்கிறாங்க, எல்லா பக்கம் செய்வனை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நாங்கள் முடியவில்லைங்க, மீண்டும் மீண்டும் வர முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போட்டால் எண்ணி 7லேருந்து 21 நாளில் நடத்தி கொடுத்துரும்.
சரிங்க.
நம்ம செய்வனை கட்டுவடையும். அடுத்து நம்மளுக்கு யாரும் செய்வனை செய்ய முடியாது.
சரிங்க.
யாரு செஞ்சாலும் திருப்பி போயிடும், அவங்களுக்கே திரும்பி போயிடும்.
அவங்களுக்கே திரும்பி போயிடும். Okay okay.
5 வருஷம் 6 வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஒரு 21 நாளைக்கு நிம்மதியாக இருந்தால் நல்ல விஷயம் பிறக்கும்.
கண்டிப்பாக.
நடத்தி கொடுத்தவங்க தான் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு முக்கியம் தொழில் தான்.
சரிங்க சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
தொழில் முடிஞ்சவன் ஜாதகாரம் பரிகாரம் பண்ண சொல்கிறேன், அப்படி பண்ண சொல்கிறேன், இப்படி பண்ண சொல்கிறேன், அதெல்லாம் வேண்டியதில்லை. இங்கே வந்து ஒரு டைம் வந்து அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா இவரை ரொம்ப பேர்த்துக்கு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக வராங்க அப்படின்னா நடத்தி கொடுத்தவங்களே வராங்க.
ஓகே.
ஒரு 50 கிடா வெட்டுவாங்க. இப்போ விளக்கு வச்சுருக்கோம்ல, இந்த விளக்கு ஃபுல்லாக கிடாவை தலையாக இருக்கும்.
ஆமாங்கய்யா. ஓ ஓகே ஓகே.
அந்த அன்னைக்கு இந்த கலை ஏற்றுவாங்க. வர வர இந்த சேவல் இறந்த சேவல் உயிர் பலிக்குமா.
சரிங்க. ஓ சரிங்க.
இந்த கோயில் அதிசயம்.
ஓ
அந்த சேவல் எப்படி அதிசயம் அப்படின்னா, வியாழக்கிழமை ஏற்றுற சேவல் 5 நாள் உயிரோட இருக்குங்கய்யா.
சரிங்க. இப்போ வந்து இந்த விஷயத்த நம்ம கேட்கும் பொழுது நம்மளுக்கு வந்து புல்லரிக்கிற மாதிரி இருக்கு. Because வந்து இப்போ ஒரு சொன்ன ஒரு அதிசயமான நிகழ்வு வந்து வருஷம் வருஷம் இங்கே நடக்குது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நம்மளும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம். புது இடங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணம் பண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, இது Oor Sutthi Vijay சேனல். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். ஊர் சுத்துறது நாங்கள், அதை பார்க்க போகிறது நீங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம எந்த இடத்துக்கு எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தேனி மாவட்டம் போடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விசுவாசபுரம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய இந்த பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோவில். கோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. இந்த கோவிலில் முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்குது, அதிசயமான விஷயங்களும் இந்த கோவிலில் இருக்குது. அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே என்னென்ன சாமியெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த கோவில் கருவறையில் பத்ரகாளியம்மன் தான் வந்து மூலவராக வழிபாடு பண்ணுறாங்க. பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கார். பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் காலபைரவர் இருக்கார். இந்த வீடியோவில் வந்து நம்ம காலபைரவரை பற்றி தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். அங்கே வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்குது. சிவபெருமானுக்கு ஆப்போசிட்டில் நந்தி தான் இருக்கும். பட் இங்கே வந்து புத்துக்கண்ணு இருக்குது. அதனால் அதையும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம காலபைரவரை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த காளியம்மனை வந்து நம்ம வழிபாடு பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாமி தான் விசுவாசபுரம் பத்ரகாளியம்மன். ரொம்பவும் பவர்ஃபுல்லான சாமிங்க. யார் என்ன வேண்டுனாலும் அதை அப்படியே நடத்தி கொடுக்குறாங்க. இந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம சாமியை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு காலபைரவரை போய் பார்க்கலாம் வாங்க.
சிவாய் நம்ம நம்ம சிவாய் நம்ம பாக்கு போயிடுங்க. நம்ம வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ நம்ம பைரவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பைரவனுடைய சிறப்பு வந்து இங்கே ஒரு தனித்துவமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு நேராக வந்து பைரவர் இருக்காரு. எனக்கு வந்து பார்க்கும்போது கால பைரவர் வித்தியாசமாக இருந்தார்.
காலபைரவன்
அதனால இவரை பற்றின ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம கேட்டுக்கோம்.
ஐயா, நம்ம கோயிலில் வந்தீங்கயா, badhrakali அம்மன் கோவில், ஒரு 120 வருஷம் பழமையான கோயில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கோயிலும் முனீஸ்வரருக்கு இந்த மாதிரி கருப்புசாமி வச்சுருப்பாங்க. எங்கள் கோயிலுக்கு காலபைரவர், காசியில் மட்டும் தான் காலபைரவர் காவல்.
சரிங்க. சரிங்க.
அது மாதிரி எங்கள் மேற்க பார்த்தவர், அவர் மேற்க பார்த்த மாதிரி காசி நேரத்தான் திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த பைரவர்.
சரிங்க.
அங்கே அண்ணாமலையார் உண்ணாமலையார், அங்கதான் அம்மையப்பர் இருக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க. சரிங்க.
அம்மையப்பருக்கு தனி சன்னதி எங்கன்னா திருவண்ணாமலை மட்டும்தான்.
ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி அங்கே இருக்க மேற்க பார்த்த பைரவர் இருக்கிறனால அங்கே அண்ணாமலையார் உண்ணாமலையார் இருக்கிறனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காளி கோயிலுக்குள்ள சிவன் கோயில்.
ஓகே ஓகே.
இங்கே சிவன் பேரே அம்மையப்பர் தான், திருவண்ணாமலை மாதிரி அம்மையப்பர்.
சரிங்க சரிங்க. அம்மையப்பர். ஓகே.
அதனால இவங்க எல்லாமே அந்த காலத்தில் எல்லாம் பார்த்து முன்னோர்கள் பார்த்து செஞ்சு இப்படிலாம் ஒரு விசேஷமாக அந்த இடத்துல இருக்கணும், காசி மாதிரி இருக்கணும், திருவண்ணாமலை இருக்கணும் அப்படின்னு மேற்க பார்த்த பேரை வச்சு வழிபாட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் அடுத்துக்கிறது நாங்கள் வரோம், ஒரு வழி வர பண்ணுறோம்.
சரிங்க. சரிங்க.
ஒரு வழி வர பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்காத காரியம் முடியாத காரியன்றதை காட்டியும் இன்னைக்கு எவ்வளோ பேர் இந்தியா ஃபுல்லாக அம்பாளுக்கு வராங்க.
சரிங்க.
அதேமாதிரி பைரவருக்கு வராங்க.
சரிங்க.
ஒரு நடக்காத காரியமாக பைரவருக்கு வந்து விளக்கு போடுவாங்க. ஒரு செய்வனையாக செஞ்சுருக்கிறாங்க, எல்லா பக்கம் செய்வனை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நாங்கள் முடியவில்லைங்க, மீண்டும் மீண்டும் வர முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு செய்வனை ஒரு வியாபாரில் ஒரு கட்டுக்கட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி விளக்கு போட சொல்லுவோம். பூசணிக்காய் விளக்கு போட சொல்லுவோம், இல்லாட்டி இந்த மாதிரி விளக்கு போட சொல்லுவோம்.
சரிங்க.
போட்டால் எண்ணி 7லேருந்து 21 நாளில் நடத்தி கொடுத்துருவோம்.
சரிங்க.
அதே மாதிரி இந்த அகல் விளக்கு போடுறது, நீங்கள் வந்து என்ன இந்த மேற்க பாத்திர போயிடுதுன்னா யாராவது செய்வனை செஞ்சுட்டா இங்கே வந்து விளக்கு போடுவாங்க.
சரிங்க.
அது 8 விளக்கு போடுவாங்க, அஷ்டகால பயிர்னு சொல்லுவோம்.
சரிங்க.
அஷ்டசத்துக்கள் பண்ணு அப்படின்னு சொன்னால் இந்த அஷ்டகாலத்துக்கு இந்த 8 விளக்கு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்வனை கட்டுவடையும். அடுத்து நம்மளுக்கு யாரும் செய்வனை செய்ய முடியாது, யாரும் செஞ்சாலும் திருப்பி போயிடும், அவங்களுக்கே திரும்பி போயிடும்.
சரிங்க. அவங்களுக்கே திரும்பி போயிடும். Okay okay.
நம்மளுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் நிம்மதியாக இருந்தால் நல்லா இருக்கும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
5 வருஷம் 6 வருஷம் கஷ்டம் இருக்கிறோம், ஒரு 21 நாளைக்கு நிம்மதியாக இருந்தால் நல்ல விஷயம் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி இந்த பைரவருக்கு வந்து விளக்கு போட்டு போனாங்கன்னா எண்ணி 7லேருந்து 21 நாளில் நடத்தி கொடுத்தவங்க தான் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க சரிங்க சரிங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்களை வந்து பார்த்து என்ன பிரச்சனைகள் மட்டும் சொன்னோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்லுவீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு.
அகல என்ன விஷயம்னு சொல்லுவாங்கய்யா. ஆமாம், வெண்பூசியில் விளக்கு போடுறதா, அந்த மாதிரி அகல் விளக்கு போடுறதா அப்படின்னு சொல்லுவோம்.
சரிங்க.
எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு.
சரிங்க.
அதே மாதிரி தொழில் முடிஞ்சவங்க, இன்னைக்கு முக்கியம் தொழில் தான்.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
தொழில் முடிஞ்சவங்க ஜாதகாரன் பரிகாரம் பண்ண சொல்கிறேன், அப்படி பண்ண சொல்கிறேன், இப்படி பண்ண சொல்கிறேன், அதெல்லாம் வேண்டியதில்லை. இங்கே வந்து ஒரு டைம் வந்து பால பேருக்கு விளக்கு போட்டு போங்க.
சரிங்க.
தொழில் நடத்தி கொடுத்த பிறகு சாமிக்கு என்ன வேணும் கேளுங்க.
ஐயா, இப்போ ஒரு சின்ன டவுட்டுங்க. இப்போ லோக்கலில் இருக்கவங்க வந்து வார வாரமோ இல்லை தினசரி வர முடிஞ்சா கூட வந்துடுவாங்க.
சரி
வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எப்படிங்க?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே ராகுகால பூஜை நடக்குதுயா சிறப்பாக.
சரிங்க.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிரித்திங்கா தேவி யாகம் நடக்குது.
சரிங்க.
எதுக்கு இங்கே நாங்கள் காளி கோயிலில் பிரித்திங்கா தேவி யாகம் பண்ணுறோம்னா, பிரித்திங்கா தேவி யார் அப்படின்னா அதர்வன காளி.
சரிங்க.
அதர்வன காளிக்கு பாதுகாவலன் காலபைரவர்.
ஓகே.
இப்போ அதனால அமாவாசை பூஜை மிளகா கொண்டு பிரம்மாண்டமாக யாகம் பூஜை நடத்துகிறோம்.
சரிங்க.
அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கா பேசிட்டு இருக்கிறோம்.
ம் ம்.
அமாவாசை ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க.
அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரை ரொம்ப பேர்த்துக்கு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக வராங்க அப்படின்னா நடத்தி கொடுத்தவங்களே வராங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
பைரவர் பார்க்கணும், இந்த எல்லையை வந்து முயற்சி போகணும், அவங்களுக்கு வந்து அதே கொள்கை.
சரிங்க. சரிங்க சரிங்க.
அதனாலதான் இந்த கூட்டம்.
ஓகே.
மாதத்தில் ஒரு தடவை எல்லையை மிதிச்சுட்டு போவோம், அது எந்த வெள்ளிக்கிழமையோ எந்த அமாவாசையாக இருக்குன்னு. அப்படி வரும்போதே இன்னைக்கு பைரவருக்கு இவ்வளோ சிறப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
அது மாதிரி தொழில் முடிஞ்சவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறோம், பைரவர் வந்து ஒரு தடவை வந்து பாருங்க, இந்த எல்லையை மிதிச்சுட்டு போங்க, நடத்தி கொடுத்த பிறகு சாமி செய்யலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
சிவாயனம்.
சிவாய நம. ஐயா அப்புறம் இந்த பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம நிறைய பக்கம் பார்க்கும்போது சைவ பைரவர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்கய்யா,
இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டேன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க. அதாவது எல்லா கோயிலும் பைரவர் வந்து வடக்கு பார்த்து இருப்பார், சைவ பைரவா இருப்பாங்க.
சரிங்க.
ஆனால் இங்கே வந்து அசைவம் பைரவர், காசி மாதிரி.
சரிங்க.
ஏற்கனவே காசி சொல்லிட்டோம்ல, காசியில் நல்ல நாள் கிடையாது, கெட்ட நாள் கிடையாது, ஏகாதசி எதுவும் கிடையாது, எல்லாரும் ஒரே நாள் மாதிரி. இந்த பைரவர் வந்து அசைவம், எங்கள் அம்பாள் சைவம்.
சரிங்க. சரி.
பெரிய அதிசயமே பத்ரகாளினாவே கொடூருவோம், அசை இதுன்னு சொல்லுவாங்க, அசைன்னு சொல்லுவாங்க.
அசைவம்.
இங்கே அம்பாள் குழந்தைத்தனமாக வச்சுக்கிறோம், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா சைவமாக வச்சுக்கிறோம்.
சரிங்க.
அவர் கணவர் எப்படி இருக்கணும், கம்பீரமா காக்கணும்ல, வர்ற மக்களை காக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்னா பலியிடுதல்.
கண்டிப்பா.
இங்கே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு அமாவாசையும் பலியிடுதல் பண்ணுவாங்க.
ஓகே. சரிங்க.
இதை காட்டி கோயில் இந்த காலபைரவருக்கு என்ன அதிசயம், மேற்கு பார்த்த பைரவர் இருக்காரு, என்ன அதிசயம் அப்படின்னா நம்ம திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே 1, 2, 3 திருவிழா நடக்கும்.
சரிங்க.
அப்போ வந்து 5 நாள் 5 ஒரு வார திருவிழா, ஒரு வாரம் வியாழக்கிழமை இங்கே விசேஷம்.
சரிங்க.
ஒரு 50 கிடா வெட்டுவாங்க. இப்போ விளக்கு வச்சிருக்கோம்ல, இந்த விளக்கு ஃபுல்லாக கிடாவை தலையாக இருக்கும்.
ஆமாங்கய்யா. ஓ ஓகே ஓகே.
அந்த அன்னைக்கு இந்த கழுகு ஏற்றுவாங்க. சேவல் கழுகு ஏற்றுறது கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஆமாங்க ஆமாங்க. சேவலை வந்து கழுவாங்க.
அது கழுகு ஏற்றுறதுன்னா இப்போ சூலாயத்தில் எலுமிச்சை மரம் வைப்போம்.
சரிங்க.
இந்த எலுமிச்சை மரத்து பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிடா வெட்டியிருப்போம். அன்னைக்கு பூஜைக்கு ஒரு 2000 பேர் 3000 பேர் நிற்பாங்க. உள்ள அன்னைக்கு ஒரே நாள் தான் முட்டைக்கோழி அடித்து படையல் போடுவோம்.
சரிங்க.
நாங்கள் படையல் போட்டு வரும்போது இங்கே சேவல் ஏற்றுவோம், ஏற்றி சொருகிடுவோம், சொறி உடம்புல ஏற்றிடுவோம், ஏற்றிட்டு சொருகிடுவோம்.
சேவல் வந்து உடம்புல ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
சொருகிட்டு வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா உள்ள திரையை திறப்பாங்க, பூஜை பண்ணணும்.
சரிங்க.
பூஜை பண்ணி நான் விபூதி கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். வர வர இந்த சேவல் இறந்த சேவல் உயிர் பிழைக்குமா.
சரிங்க. ஓ ஓகே ஓகே
அந்த கோயில் அதிசயம். நாங்கள் வந்தோடனே போகணும், அங்கேருந்து வர வர போகணும்.
ஓகேங்க.
அதுக்கு பிறகு விபூதி போட்டு அதுக்கு பிறகு இந்த வெட்டின தலையெல்லாம் தூக்கிட்டு போவாங்க.
சரி சரி சரிங்க.
இந்த கோயில் அதிசயம்.
ஓ
அந்த சேவல் எப்படி அதிசயம் அப்படின்னா, வியாழக்கிழமை ஏற்றுற சேவல் 5 நாள் உயிரோட இருக்குங்கய்யா.
சரிங்க.
ஏற்றி நாங்கள் பூஜை பண்ணி வெளியே விட்டுருவோம். ஒரு ரத்தம் ஃபுல்லாக வளைஞ்சிருவோம். நீ கோழி அறுத்தாவே ரத்தம் இருந்தால் செத்து போயின்னு சொல்லுவாங்க. இது ஏற்றி இறக்கிடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. சரிங்க சரிங்க.
இறக்கி எலுமிச்சை பழத்தை வச்சு விட்டுரும்.
சரிங்க.
வச்சு விட்ட சேவலை திருப்பி எடுத்தோம்னாங்கய்யா ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி சாப்பிடாது.
சரிங்க.
5 நாள் உயிரோட இருக்கும்.
ஓகே.
5ஆவது நாள் தான் இவருக்கு படையல் பண்ணுறோம்.
ஓகே. அதே சேவலை இவருக்கு படையல் பண்ணிடுவாங்க.
ஆமாம், முதல் எங்கள் முன்னோர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே. சரிங்க.
இப்போ நாங்கள் 22 வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு வருஷத்தில் ஒரு தடவை சித்திரை மாதம் 16ஆம் தேதி 18ஆம் தேதி இங்கே கோயில் கழுகேற்றுறது ரொம்ப பிரமாதம் இருக்கு.
சரி. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுங்களா? சித்திரை மாதம். சரிங்க.
அன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கலந்துக்குவாங்க. வெளிநாட்டுக்காரங்க பக்தர் போகாம பார்த்துருப்பீங்க, ரொம்ப வெளிநாட்டு பக்தர்லாம் கலந்துக்கிறாங்க.
ஓகே.
எங்கள் அருள்வாக்கு சொல்கிற என்னுடைய செல்ல மகன் எனக்கு உறுதுணையாக இருந்து என்னை பாதுகாத்துக்கிட்டு எங்கள் திருவிழாவுக்கு வழி நடத்தி கொடுத்து எங்கள் கூட இருந்த மலையக்கா எங்கள் பூஜையிலும் கலந்துக்கிட்டாங்க.
ஓ சரிங்க சரிங்க. ரொம்ப சந்தோஷம்.
அந்த அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி கம்பீரமானது. என்ன எப்படி சொல்கிறது, சாமிக்கு காளிக்கு மட்டும் தான் பயப்பட, யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு. அந்த சாமுண்டி எப்படி சொல்லுங்க, சாமுண்டி ஈசியை வச்சுக்கிட்டு அந்த அம்பாளோட அனுகிரகத்தில் அந்த பொண்ணு அப்படி அங்கே சென்னையில் இது பண்ணுறாங்கன்னா வந்து எங்கள் கூட ஒத்துழைச்சி அவங்கள வணங்குறோம், அவங்களும் நன்றி சொல்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
எங்கள் கூட பூஜையில் கலந்துக்கிட்டு செஞ்சது.
கண்டிப்பாக.
அப்படி ஒரு பொண்ணெல்லாம் வந்து சென்னையில் இருக்கிறாங்க. அம்பாள் தான் பத்ரா தான்டா, யாருக்கும் தப்பு பண்ண மாட்டேன், என்கிட்ட வர எப்படிதான் பண்ணுவேன், அம்பாள் சொல்கிறதையும் பண்ணுவேன்னு சொல்லி நம்ம பொண்ணுங்க நம்ம சார்ந்தவங்களா இருக்கும்போது நம்ம கம்பீரம். அது மாதிரி அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். சிவாய நம.
சிவாயனம். இப்போ வந்து இந்த விஷயத்தை நம்ம கேட்கும் பொழுது நம்மளுக்கு வந்து புல்லரிக்கிற மாதிரி இருக்கு. Because வந்து இப்போ ஒரு சொன்ன ஒரு அதிசயமான நிகழ்வு வந்து வருஷம் வருஷம் இங்கே நடக்குது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நம்மளும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு இருந்தது, உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்க, அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. நம்ம காலபைரவர் இருக்காரு, அவரையும் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட ஃபேமிலிலே ஆகட்டும் உங்களுக்காகட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம சாமி இருக்காரு.
இங்கே செய்வனைக்கு தான் இந்த பைரவர் இருக்குது தம்பி.
ஓகே.
செய்வனைக்கு கடைந்துள்ள முடிஞ்சு போனவங்க இங்கே வருவாங்க.
ஓகே.
இந்த ஒரு 10 வருஷம் முடிஞ்சு போனவங்க தான் தொடக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறான்.
சரிங்க.
அவங்கெல்லாம் வரும்போது சாமின்னு வருவாங்க, பத்ரகாளின்னு வருவாங்க, அப்போ ஆத்தான்னு வந்துடுவாங்க.
சரி சரிங்க.
பைரவரை பார்த்து எங்கள் கூட இருக்காரு பைரவர் அப்படின்னு ரொம்ப பேர் இப்போ இவர்கிட்ட வந்த பிறகு எங்கள் பைரவர் நம்ம பைரவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. சரிங்க சரிங்க.
அனுகிரகம் அப்போ வந்து இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அம்பாளுடைய அனுகிரகம் இந்த பைரவோடையும் உங்களுக்கு அனைத்தும் நடத்தி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிவாய நம.
இந்த கோவிலில் செந்தில் சித்தர் ஐயா அவர்கள் வந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் வந்து இருக்குது. அதை கேட்கறதுக்காக நிறைய பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்காங்க. நம்ம வந்து அருள்வாக்கு வீடியோவும் வந்து டைரெக்டாக லைவாக எடுத்திருக்கோம். அது இதிலே வந்து நம்ம ஆட் பண்ணால் ரொம்ப நேரம் வரும்னு சொல்லிட்டு நம்ம 2-3 வீடியோவாக பிரித்து வந்து நம்ம போட போகிறோம். ஸோ இன்னும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வரும்பொழுது இவரை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணி இவரை சந்தித்து இவர்கிட்ட நீங்கள் அருள்வாக்கு கேட்டுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்றத அவர் கண்டிப்பாக சொல்லுவார். நல்லதே நடக்கும். நீங்களும் வந்து வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நம்புங்க. எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணும்போது எங்கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.